ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா. அசாத்திய சாதக சுவாமின்னு அசாத்தியம் தாவகிம் வத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதய பிரபோ. உலகத் தமிழ்வாழ் பக்த கொடிகள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பிள்ளையார் நோன்பினுடைய சிறப்புகளை நாம் சிந்திக்க போகிறோம். பிள்ளையார் நோன்பு என்றால் என்ன? அந்த நோன்பை யார் யாரெல்லாம் அனுஷ்டிக்கிறார்கள்? யார் யாரெல்லாம் அனுஷ்டிக்கலாம்? சனாதன தர்மத்திற்கு இந்த பிள்ளையார் நோன்பினுடைய சிறப்புகள் எவ்வாறு உதவி கொண்டிருக்கின்றன? இந்த பிள்ளையார் நோன்பினுடைய ஆதாரபூர்வமான புராணங்கள் என்ன கூறுகின்றன போன்ற விளக்கங்களை இந்த பதிவில் நாம் சிந்திக்க போறோம். இந்த பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறது பாரம்பரியமா நகரத்தார்கள் அனுஷ்டித்து வரக்கூடிய ஒரு அருமையான வழிபாடு. நம்ம வரலட்சுமி நோன்பு, காரடையான் நோன்பு அப்படிங்கிறதெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் பக்த கோடிகள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டிய, அறிந்து கொள்ள வேண்டிய அருமையான நோன்பு இந்த பிள்ளையார் நோன்பு. விநாயகப் பெருமான் அப்படின்னு நாம் சொன்னோம்னா உலக அளவில் தெரியாத பக்த கோடிகளே கிடையாது. விநாயகப் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையையும் நகரத்தார்கள் பாரம்பரியமாக மிகவும் பக்தி சிரத்தையோடு வருஷத்துக்கு ஒரு நாள் அவர்கள் எங்கு இருந்தாலும் ஒன்று கூடி அந்த பாரம்பரியம் மாறாமல் அனுஷ்டித்துக் கொண்டு வருகிறார்கள். அதற்கான காரண காரியங்கள், அதில் இருக்கக்கூடிய பலவிதமான பஞ்சபூத தத்துவங்கள் ரீதியான சூக்ஷ்மங்களை எல்லாம் நாம் விரிவா தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு பூஜைகள்லையும் ஒவ்வொரு வழிபாட்டு முறைகள்லையும் பெரியோர்கள் நமக்கு பலவிதமான தத்துவங்களையும் சனாதன தர்மத்தினுடைய சூக்ஷ்மங்களையும் நமக்கு சூக்ஷ்மமா உபதேசம் பண்ணிண்டே இருக்கா. இந்த பிள்ளையார் நோன்பு எந்த காலத்துல அனுஷ்டிக்கப்படுறது அப்படிங்கிறத நாம் சிந்திக்கும் பொழுது, ஒவ்வொரு வருடமும் இந்த பிள்ளையார் நோன்பை எவ்வாறு எந்த தினத்தில் தீர்மானிக்கிறார்கள், அதற்கான ஆதாரங்கள் என்ன என்பதை முதல்ல நாம் சிந்திக்கும் பொழுது, இந்த பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறது கார்த்திகை மாதம் பௌர்ணமி தினத்தில் தொடங்கி மார்கழி மாதம் சுக்லபக்ஷ சஷ்டி வரை இருபத்தி ஓரு தினங்கள் இருந்து சஷ்டி திதி, அதாவது சுக்லபக்ஷம் என்று சொல்லக்கூடிய வளர்பிறை சஷ்டியும் சதய நட்சத்திரமும் சேரக்கூடிய தினத்தில அந்த விரதத்தை பூர்த்தி பண்ணக்கூடிய அருமையான தினம் இந்த பிள்ளையார் நோன்பு. இது கொஞ்சம் விவரமா பார்த்தோம்னா ரொம்ப ஈஸியா மனசுல பதிய வச்சுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா, கார்த்திகை மாசத்துல நம்ம கார்த்திகை தீபம் வர்றது இல்லையா, அது வந்து பௌர்ணமி தினத்துல தான் வரும். அப்ப கார்த்திகை மாசத்துல பௌர்ணமி தினத்திலிருந்து இந்த மார்கழி மாசத்துல வளர்பிறை சஷ்டி திதியில சதய நட்சத்திரம் சேரக்கூடிய தினத்தில இந்த விரதத்தை பூர்த்தி செய்து விநாயகர் நோன்பை நாம் அனுஷ்டிக்கிறோம். இதுல வந்து இருபத்தி ஒரு நாட்கள் இந்த விரதம் அனுஷ்டிக்கக்கூடிய சம்பிரதாயமும் உண்டு. இயலாதவர்கள் இன்னைக்கு பலவிதமான வேலை பலுக்கள், பலவிதமான சூழ்நிலைகள்னால அந்த இருபத்தோரு நாளும் அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் அந்த இருபத்தி ஓராவது நாளாவது அந்த பிள்ளையார் நோன்பை அனுஷ்டிக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு சம்பிரதாயத்தோட நகரத்தார்கள் மிகவும் ஸ்ரத்தையாக இதை அனுஷ்டிச்சுண்டு வர்றா. இதுல ஒரு பெரிய சூக்ஷ்மம் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது, ஒவ்வொரு வருடமும் இந்த பிள்ளையார் நோன்பு அப்படிங்கிறது சதய நட்சத்திரமும் சஷ்டியும் சேர்றது. இந்த விரதத்தினுடைய ஆரம்ப தினம் அப்படிங்கிறது கார்த்திகை மாசம் பௌர்ணமியில ஆரம்பிக்கிறது. ஒரு திதியினுடைய அம்சங்கள்ல பிரதமை முதல் பதினைந்து திதிகள், சஷ்டி என்பது ஆறாவது திதி, பதினைந்து கூட்டல் ஆறு இருபத்தி ஒன்னு. இதை ஈஸியா நம்ம மைண்டில் வச்சுக்கலாம். அப்ப இந்த இருபத்தோரு தினங்கள், இதுல சஷ்டி திதி சுக்லபக்ஷ சஷ்டி என்று சொல்லக்கூடிய தினமானது வளர்பிறை சஷ்டியும் சதய நட்சத்திரமும் சேரக்கூடிய தினத்தை ஒரு பிரதான தினமாக நிர்மாணம் செய்திருக்கிறார்கள். இந்த தினத்தை கொஞ்சம் ஜோதிட ரீதியாக நாம் சிந்திக்கும் பொழுது இந்த விநாயகர் பெருமானுடைய பிள்ளையார் நோன்பு என்பது நாம் தீர்மானிக்கக்கூடிய தினம் சதய நட்சத்திரமும் சுக்லபக்ஷ சஷ்டியும் சேர்ந்த தினம். ஒவ்வொரு வருடமும் நீங்க கிரகங்களுடைய நிலையை பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் தனுர் ராசியில சஞ்சரிப்பார். சூரிய பகவான் தனுர் ராசியில சஞ்சரிக்கும் பொழுது சந்திர பகவான் கும்ப ராசியில சஞ்சரிப்பார். அப்ப மேஷம் முதல் கும்பம் வரை பார்த்தோம்னா பதினோராவது ஸ்தானம் கும்பராசி. அப்ப லாபஸ்தானத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தினம்.
அந்த சதய நட்சத்திரம் கும்பராசியில சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தினத்தை தேர்ந்தெடுத்திருக்கா. அதே போல மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு ஒன்பதாவது ஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கிறார். ஒன்பதாவது ஸ்தானத்தை வந்து நம்ம பிதுர்ஸ்தானம், பாக்யஸ்தானம் அப்படின்னு சொல்றோம். அப்ப பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தினத்துல, லாபஸ்தானத்துல சந்திர பகவான் சஞ்சரிக்கக்கூடிய தினத்தை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு வருடமும் விநாயகப் பெருமானை வழிபடும் பொழுது அந்த ஆண்டு முழுவதும் அவர்களுக்கு அபரிமிதமான வெற்றியை கொடுப்பார் என்ற சம்பிரதாயத்தை பெரியோர்கள், முன்னோர்கள் அதை நமக்கு வகுத்து தொகுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதை நகரத்தார்கள் என்று சொல்லக்கூடிய செட்டியார்கள் மிகவும் ஸ்ரத்தையோடு பக்தியோடு அனுசரிச்சு அவர்களுடைய அனுகிரகம், விநாயகப் பெருமானுடைய அனுகிரகம் அவர்களது குடும்பத்திற்கு தொன்று தொட்டு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு பாரம்பரியமான வழிபாடுதான் இந்த பிள்ளையார் நோன்பு. பிள்ளையார் நோன்பை அனுஷ்டிக்கக்கூடியவர்கள ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம் என்னன்னா அந்த கருப்பட்டி பிள்ளையார் அப்படிங்கிறது, இலை கொடுத்தல் அப்படிங்கக்கூடிய சம்பிரதாயங்கள். இதுல இருபத்தி ஓரு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய சம்பிரதாயம் ரீதியாக இருபத்தி ஓரு இழைகள், அந்த இருபத்தி ஓரு இழைகளை சேர்த்து அதில் திரி செய்து கருப்பட்டி அரிசி மாவு கலந்த விநாயகர் ரூபமான ஒரு ரூபத்தை செய்து அதில் நெய் திரியை வைத்து விநாயகப் பெருமானுக்கு அந்த ஜோதியை காண்பித்து அந்த அக்னி சுரூபத்தோட அந்த அருள் பிரசாதத்தை உட்கொள்ளக்கூடிய சம்பிரதாயம் இன்னைக்கும் காணப்படுறது. அதுல இருபத்தி ஒரு வகையான நைவேத்தியங்கள், இருபத்தி ஓரு விதமான மோதகங்கள், இருபத்தி ஒரு விதமான அப்பம், இருபத்தி ஒரு விதமான கொழக்கட்டை, இருபத்தோரு விதமான வடை, இருபத்தோரு இட்லி, இருபத்தி ஓரு பழங்கள் அப்படிங்கிறது இருந்துருக்கு. சில குடும்பங்கள்ல அதை பதினோரு வகையாக அனுஷ்டிக்கிறார். அதை போல ஐந்து விதமான பொறிகள் நைவேத்தியம் பண்றக்கூடிய சம்பிரதாயங்களும் சில குடும்பத்துல காணப்படுறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த கருப்பட்டி விநாயகர் அப்படிங்கிறத நைவேதனம் பண்ணும்போது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய வயதில் பெரியோரை அழைத்து அவர்கள் கையாலே அந்த கருப்பட்டி விநாயகர் தீபத்தை ஏற்றி அந்த விநாயகருக்கு காண்பித்து அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் அந்த தீபத்தோட அந்த கருப்பட்டி விநாயகரை கொடுப்பா. அந்த கருப்பட்டி விநாயகரை பெரியோர்கள் முதல் சிறியோர்கள் வரை அதை வரிசையா வந்து அவ கையில பயபக்தியா வாங்கிண்டு அந்த அக்னி எரியறத்தோட அப்படியே வாயில போட்டுப்பா.
அதுக்கு கூட ஒரு பெரிய தத்துவம் இருக்கு. அந்த பஞ்சபூதங்கள்னு சொல்லக்கூடிய நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தில அந்த எல்லா விதமான விஷயங்களும் ஒன்று சேர்த்து அக்னி ஸ்வரூபத்தையும் அருள் பிரசாதமாக நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு சம்பிரதாயத்தை இன்றும் பின்பற்றி கொண்டிருக்கக்கூடியவர்கள் அந்த நகரத்தார்கள். அந்த அக்னி ஸ்வரூபமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஒரு சூக்ஷ்மம் ஒன்று இருக்கு. உன்னுடைய வாழ்வில் நீ எதை அடைய வேண்டுமோ, உன்னுடைய வாழ்வையில் நீ எந்த குறிக்கோளை பெற வேண்டுமோ, அது அக்னியாக உன் உள்ளத்தில் இருக்க இருக்க நீ அடைய வேண்டிய வெற்றி சிகரத்தை எட்டி பிடிக்க முடியும் என்ற தத்துவ ரீதியாக உன் வாழ்க்கையில் நீ எந்த விதமான குறிக்கோளை பெற வேண்டுமானாலும் அதை பெற்றே தீர வேண்டும். உள்ள ஒரு அக்னி எரியணும்பா பெரியோர்கள் சொல்லுவார்கள். நான் அதை அடைந்தே தீர்வேன், அதை பெற்றே தீருவேன் அப்படிங்கக்கூடிய ரூபத்துல தான் அந்த கருப்பட்டி விநாயகரை அருள் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம்பிரதாயத்தை நகரத்தார்கள் செய்து வருகிறார்கள். இதை வந்து ஏன் நகரத்தார்கள் மட்டும்தான் செய்ய வேண்டுமா? உங்களுக்கு விநாயகரிடத்திலே பக்தி இருந்தால், உங்களிடத்திலே சிரத்தை இருந்தால், அதை சரியான வழியில் செய்து கொண்டிருப்பவர்களிடத்திலே உபதேசம் பெற்று நீங்களும் செய்யலாம். சனாதன தர்மத்தினுடைய நோக்கம் என்ன? அனைத்து ஜீவராசிகளும் க்ஷேமத்தை பெற வேண்டும் என்பதுதான். இந்த விநாயகருடைய நோன்பில, பிள்ளையார் நோன்புல இருக்கக்கூடிய தர்மங்கள், அதாவது பெரியோர்களை மதிக்க வேண்டும் என்ற தர்மத்தை இன்னும் உலகுக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பெரியோர்களை மதிக்க வேண்டும், பெரியோர்கள் சொல்படி கேட்க வேண்டும், பெரியோர்களுடைய வார்த்தைகளை நாம் கேட்டு நடக்கும் பொழுது குடும்பம் நன்றாக இருக்கும். ஐஸ்வர்யம் பெருகுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? முதல்ல பெரியவா சொன்னத்தை கேட்டாலே வீட்டுல லட்சுமி தங்குவா. அதனால பெரியோர்கள் சொல்லக்கூடிய வாசகத்தை, பெரியோர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு நடக்க வேண்டும் என்ற சனாதன தர்மத்தை இன்றும் தலைமுறை தலைமுறையாக நமக்கு உபதேசித்து செய்து காட்டி பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். அந்த அருமையான தத்துவத்தை நாம் பிள்ளையார் நோன்பிலே நாமும் சிந்தித்து விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தை நிச்சயமாக பெற முடியும். இந்த விநாயகப் பெருமானுடைய இந்த பிள்ளையார் நோன்புக்கு பலவிதமான புராண கதைகள் காணப்படுறது. அதுல அந்த கதைகள்ல கூட ஒரு அருமையான சிந்தனையை சிந்திக்க முடிகிறது. அதுல பலதரப்புப்பட்ட கதைகள் நமக்கு காதுல விழுந்தாலும் அதுல உள்ள நல்ல கருத்துக்களை நம்ம எடுத்துக்கலாமே.
இன்னைக்கு குழந்தையிலேருந்து பெரியவா வரைக்கும் கதை கேட்கக்கூடிய சம்பிரதாயம் எல்லார்ட்டையும் இருக்கு. பிள்ளையார் நோன்புடைய கதையும் நம்ம ஆர்வமோட கேட்கும்போது பிள்ளையாருடைய அனுகிரகம் நமக்கு நிறைய கிடைக்கும் இல்லையா? அப்ப இந்த அடுத்தது இவர்கள் வந்து நகரத்தார்கள் அப்படிங்கிறவா பூம்புகாரை தலைநகராக கொண்டவர்கள். பூம்புகாருக்கு நகரம் அப்படிங்கக்கூடிய பெயர் இருந்தது. வியாபாரத்தை தனது குலத்தொழிலாக கொண்டு பல மாநிலங்கள் பல ஊர் கடல் கடந்து போய் வியாபாரம் பண்ணக்கூடிய சம்பிரதாயங்கள் அவள்கிட்ட இருந்துருந்தது. இப்ப இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நகரத்தார் அப்படின்னா மற்றவாள்லாம் கிராமத்துல இருக்காளா அப்படின்னு சில பேர் பேசுறா. அவ நகரத்தார் அப்படிங்கிறவர்கள் பூம்புகாரை தலைநகராக கொண்டு வியாபாரத்தை ஒரு தன்னுடைய குலத்தொழிலாக கொண்டவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பாரம்பரிய ஒரு வாச்சகம். அதுல கூட ஒரு மரியாதை நமக்கு காணப்படுறது. அவளெல்லாம் பேசும்போது பார்த்தேன்னா செட்டியார்னு சொல்லுவா, ஆட்சி இருக்காங்களா அப்படின்னு சொல்லுவா. அதே போல இந்த நகரத்தார்கள் வியாபாரத்தை குறிக்கோளாக கொண்டு கடல் கடந்து வியாபாரத்துக்கு போறா. அப்ப போகும் பொழுது தன்னோட கூடவே வழிபடக்கூடிய விநாயகப் பெருமானை அழைத்து செல்லக்கூடிய வழக்கம் உண்டு. இன்னைக்கும் அது இருக்கு. சிவபூஜை பண்றவாள்லாம் கையில சிவபூஜை அதுக்கு எடுத்துட்டே போவா. அதுல வந்து ஆத்மலிங்கம் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். அவ வந்து எந்தெந்த சுவாமியை பூஜை பண்ணிட்டு இருக்காளோ அது சிவ பூஜா பெட்டின்னு ஒண்ணு இருக்கும். அந்த இப்போ ஃப்ளைட்டில் போனா கூட அந்த பொட்டியை மடியிலேயே வச்சுட்டு போவா. இதெல்லாம் சம்பிரதாயங்கள் இருக்கு. இன்னைக்கு பார்க்குறவாள்லாம் ஏதாவது ஒன்றை பார்த்துட்டா இது வந்து இது என்ன வேஷம் அப்படின்லாம் சொல்றா. தன்னையே சிவபெருமானாக ருத்ராட்சம் ஒவ்வொன்றும் சிவனுடைய அம்சம், விபூதி சிவனுடைய விபூதி அப்படிங்க அம் நெத்தியில் இட்டிருக்கக்கூடிய குங்குமம் அம்பிகையினுடைய பிரசாதம், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ரூபம் இருக்கு. அதேமாரி வஸ்திரங்களுக்கு ஸ்வேத வர்ணம், வெள்ளை வஸ்திரத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு இருக்கு. ருத்ராட்சம் பரமேஸ்வரனுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தது. அதனால ருத்ராட்சம் போடும் பொழுது நாம் நம்மை சிவனாக பாவிக்கும் பொழுது அந்த சிவனுடைய பக்தி அங்கத்திலே தோன்றி உள்ளத்திலே எழும் என்பது தாத்பரியம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் பெரியவாள்லாம் பெரிய பெரிய சூக்ஷ்மங்களை சொல்லி கொடுத்திருக்கா. அந்த வகையில அந்த விநாயகப் பெருமானை பயணத்திற்கு எடுத்து செல்கிறார்கள். அது பச்சை நிறத்திலே இருக்கு, மரகத பச்சை விநாயகராக இருக்கார். அந்த விநாயகரை எடுத்துட்டு போகும்பொழுது கடல்ல பயணம் சென்றுட்டு இருக்கா. கடல்ல கொஞ்சம் தூரம் போனோடனே அப்படியே ஒரே கிளவுடா இருக்கு, ஒரே காற்றடிக்கிறது, மாலுமி திசை காட்டக்கூடிய கருவி கூட இயங்க மாட்டேங்கிறது. அந்த காத்துல அந்த மாலுமி திசை காட்டக்கூடிய குருவி எந்த திசையை காட்டுறதுன்னு தெரியல. இந்த சமயத்துல மகா கணபதி நீ எங்க கூட வந்துட்டு இருக்க இல்லையா, நாங்க எந்த திசையை நோக்கி இந்த கப்பலை இயக்கிறதுன்னு தெரியலையே, ஆனா எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு பிரபு, நீங்க எங்க கூட வந்துருக்கீள், எங்க கப்பல்ல நீங்க பயணம் பண்ணிருக்கீள், நிச்சயமா எங்களை காப்பாத்துவேள் அப்படிங்கிறா. அப்படிங்கக்கூடிய பிரார்த்தனையோட அந்த கப்பல்ல இருக்கிறவாள்லாம் என்ன பண்றா, அந்த விநாயக பெருமான் திருவடியை பிரார்த்தனை பண்ணிண்டு தன்னுடைய வஸ்திரத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்திலிருந்து ஒரு நாள் முடிகிறது, ஒரு நாள் ஆனோன்னு ஒரு நூல் இழைய வைக்கிறா. அந்த மாதிரி ஒரு நாள் எத்தனை நாளுங்கிறதுக்கு அந்த காலத்துல நமக்கு செல்போன் கிடையாது, கேலண்டர் கிடையாது. அந்த சூரிய உதயத்தையும் அதை வச்சுட்டு நாள் கணக்கு பண்ணிட்டு இருக்கா. அந்த மாதிரி இருபத்தோரு நாட்கள் விநாயக பெருமானை அவர்கள் தொடர்ந்து வழிபடுறா. அது கவுண்டிங்காக இருபத்தோரு நூல் இழைகளை அவர் திருவடியில சமர்ப்பணம் பண்றா. இருபத்தி ஓரு நாள் அவர்களுடைய தொடர் பிரார்த்தனை இருக்கு பத்தியலா, அது விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தினால இருபத்தி ஓரு நாள் அந்த சமுத்திரம் கடல் படாத பாடுபடுத்துறது, இயற்கை பலவிதமான சோதனைகளை கொடுக்கிறது. ஆனாலும் கரை எங்கன்னு தெரியல, இந்த கப்பல் எந்த பக்கம் போயின்னு இருக்குன்னு தெரியல அப்படிங்கக்கூடிய பயம் இருந்தாலும் விநாயகப் பெருமான் நம்மை காப்பார் என்று அவரை வணங்கிக் கொண்டே இருக்கக்கூடிய அந்த தினத்தில இருபத்தி ஓரு நூல் அங்க சேரும் பொழுது அதோ ஒரு கரை தெரிகிறது அப்படிங்கிறா. உடனே அதை நோக்கி கப்பலை செலுத்துகிறார்கள். அந்த கரைக்கு போனோடனே எப்பேற்பட்ட சூழலில் இருந்து நம்ம காவந்து பண்ணி வந்திருக்கோம். அந்த கரையில இறங்கி அந்த தீவுல இறங்கி அந்த விநாயகப் பெருமானை வச்சு இந்த இருபத்தோரு இழைகளையும் வச்சு இந்த இடத்துல விநாயகப் பெருமானுக்கு ஏதாவது நேவேதனம் பண்ணணுமே, நம்ம கையில அரிசி மாவு இருக்கு அப்படின்னு பாக்குறா. அந்தண்ட பனைமரங்கள் அழகாக இருக்கு. அந்த பனைமரத்துக்கு கீழே கிராமத்தார்கள் கருப்பட்டி வச்சிருக்கா. அந்த கருப்பட்டியை எடுத்து இந்த அரிசி மாவில் கலந்து இவர்கள் இருபத்தி ஓரு நாட்கள் பிரார்த்தனை செய்த நூல்களை சேர்த்து அந்த கப்பல்ல எத்தனை பேர் பயணம் பண்ணாலோ அதை நெய்யில தோச்சு அதுல வச்சு அந்த விநாயக பெருமானே உன்னுடைய திருவடியில் இந்த கருப்பட்டி விநாயகரை சமர்ப்பணம் பண்றோம், நீங்கள் எங்களை காவந்து பண்ணிட்டேள், இந்த விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தை இன்னைக்கு நாங்க கொண்டாடுற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் எங்களது வம்சத்தவர்கள் எங்களது குடும்பத்தவர்கள் கொண்டாடி உங்க அனுகிரகத்தை பெறறோம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகப் பெருமானுக்கு அந்த தீவுல கடச்ச கருப்பட்டியையும் இவர் கையில இருந்த அரிசி மாவையும் சேர்த்து அழகாக ஒரு விநாயகர் ரூபம் செய்து அதன் மேல் ஒரு சின்ன அந்த இருபத்தோரு நூல்களினால் செய்யப்பட்ட திரியை வைத்து அதில் நெய் திரியை வைத்து அந்த விநாயகப் பெருமானுக்கு தீபாராதனை செய்து நம்ம இவ்வளோ நாள் இந்த பஞ்சபூதங்கள் இருந்து காப்பாத்தினார் இல்லையா, இவருடைய அனுகிரகத்தை விட என்ன வேணுங்கக்கூடிய ஒரு தெய்வீக ஆற்றல்ல அந்த எரியக்கூடிய அந்த கருப்பட்டி விநாயகர் அப்படியே சாப்பிட்டார்.
இந்த மாதிரி பழக்கம் பண்ணோன்னே வீட்டுக்கு வர்றா இவாளெல்லாம் நல்லபடியா வந்தோடனே இந்த விநாயகப் பெருமானுடைய அனுகிரகம் நமக்கு எல்லாரையும் காப்பாத்தி கொடுத்து நம்ம வியாபாரத்துக்கும் அனுகிரகம் பண்ணிட்டார். அதனால நமக்கும் நமது குடும்பங்கள்லையும் எந்த விதமான பிரார்த்தனைகள் இருந்தாலும் நீங்கள் கார்த்திகை மாதம் பௌர்ணமி முதல் மார்கழி மாதம் சதய நட்சத்திரம் சஷ்டி வரை இருபத்தோரு நாள் விரதம் இருந்து நாம் பிரார்த்தனை செஞ்சுட்டோம்னா விநாயகப் பெருமான் அனுகிரகம் நமக்கு அபரிமிதமான அனுகூலத்தை கொடுக்கும். அதனால வம்சம் ரீதியாக எல்லாரும் பிள்ளையார் நோன்பாக அனுஷ்டித்து விநாயகப் பெருமான் அனுகிரகத்தை பெற்று உங்களது குறிக்கோளில் வெற்றியை பெற வேண்டும் என்று பெரியோர்கள் உபதேசிச்சு இன்னைக்கும் பண்ணிட்டு இருக்கா. அப்பேற்பட்ட அருமையான விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தை உணரக்கூடிய ஒரு அருமையான தினம் இந்த பிள்ளையார் நோன்பு. இந்த பிள்ளையார் நோன்பை நம்ம எல்லாருமே ஆத்மார்த்தமா வழிபடலாம். முறையாக வழிபடக்கூடியவர்கள் அதனுடைய சம்பிரதாயங்களை உபதேசம் பெற்று பிள்ளையார் நோன்பை செய்து விநாயகப் பெருமானுடைய தனிப்பெரும் கருணையை நாம் பெறலாம். இந்த கதையிலேயே இன்னும் சில கருத்துக்கள் கிடைக்கிறது. அந்த கருத்துக்களை பார்க்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய கோயின்சைடன்ஸ், பிரார்த்தனையினுடைய தொடர்புகள் ஒன்னா காணப்படுறது. கருத்துக்கள்ல சின்ன சின்ன வித்தியாசம் தெரிஞ்சது. அந்த கதை என்ன அப்படின்னா, பிள்ளையார் நோன்புக்கு பலவிதமான தாத்பரியங்கள் காணப்படுறது. அதுல ஒரு குடும்பத்துல ஒரு குழந்தை, பெண் குழந்தை, அந்த பெண் குழந்தையுடைய சித்தி அந்த குழந்தைய பல விதத்துல தொந்தரவு கொடுக்கிறா. சில சமயங்கள்ல வெளியில் கூறக்கூடிய எந்த கருத்துக்களை எப்படி உண்மையாக்க வேண்டும் என்று சிலர் தெரிஞ்சிருக்கா. அதே போல இந்த கார்த்திகை மாசத்துல பௌர்ணமி தினத்துல முருகப்பெருமானுக்காக வீட்டுல பலவிதமான பலகாரங்கள்லாம் பண்ணும் பொழுது அந்த அம்மாவினுடைய கையில் இருக்கக்கூடிய மோதிரம் காணா போறது. காணா போனோடனே அந்த வீட்டுல இருக்கக்கூடிய அந்த குழந்தை தான் அந்த அந்த மோதிரத்தை எடுத்துடுத்து அப்படின்னு பழி சொல்லிடுறா. ஆனா அந்த குழந்தை எடுக்கவில்லை அப்படின்னு எவ்வளவு சொல்லியும் கேட்கல. உடனே அந்த குழந்தை விநாயகப் பெருமான் சன்னதியில போய் உபவாசம் இருந்து, நான் அந்த நான் அந்த மோதிரத்தை எடுக்கவே இல்லை மகா கணபதி, அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லுவோம். இருபத்தோரு நாள் நான் உன் சன்னதியில விரதம் இருக்கேன், இருபத்தோரு நாள் இந்த இருபத்தோரு நாள்ல அந்த மோதிரத்தை யார் எடுத்தா அப்படின்னு நீ கண்டுபிடிச்சு கொடுத்துரு, இல்லைன்னா கூட நான் என் உயிரை மாச்சிக்க தயார் அப்படின்னு சொல்லிட்டு தனது பாவாடையில இருந்த இழைகள் மூலமா ஒவ்வொரு நாளும் ஒரு இழையை எடுத்து, அந்த காலத்துல எல்லாம் இந்த நாளை எப்படி கவுண்ட் பண்றது அப்படிங்கிறதுக்கெல்லாம் செவுத்துல கோடு போடுவா. அந்த கவுண்டிங் மிஷின்லாம் அப்ப கிடையாது. அப்ப வந்து அதை போல எளிமையான முறையில அந்த எண்ணிக்கையை எப்படி சிந்திக்கணும் அப்படிங்கிறதுனால விநாயகப் பெருமானை தனது பாவாடையில இருக்கக்கூடிய இழைகள் மூலமாக ஒவ்வொரு இழைகளாக வைத்து அந்த விநாயகப் பெருமானை ஸ்துதி பண்ணிண்டே இருக்கா. அந்த மாதிரி இருபத்தோரு நாள் ஆனோன்னு எறும்பு சாறை சாறையாக எங்கோ போறது. இந்த எறும்பு சாறை சாறையா எல்லா இடத்துக்கும் போகும். ஆனால் அவ்வளவு தூரத்துக்கு எங்கேயோ போறதுன்னா அது ஏதோ விநாயகப் பெருமானுடைய அருள் அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணி அந்த எறும்பு சாறையாக எங்கே போறது அப்படின்னு பார்க்கறா. அந்த மாதிரி பார்க்கும் பொழுது அந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு இனிப்பு பதார்த்தங்கள் செய்யக்கூடிய இடத்து பக்கத்துல ஒரு பொந்து இருக்கு. அந்த பொந்துக்குள்ள அந்த எறும்பு போறது. அந்த பொந்தை அவர்கள் விசர்ஜனம் செய்து பார்க்கும் பொழுது அந்த மோதிரம் கிடைக்கிறது. உடனே அந்த குழந்தை சந்தோஷப்பட்டு, விநாயகப் பெருமானே என்னை காவந்து பண்ணிட்டியே, பழிச்சொல்லிருந்து காவந்து பண்ணிட்டியே, இது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகப் பெருமானை வழிபடுறா. அந்த விதத்துல பழிச்சொல்லால் பாதகம் பெற்றவர்களாக இருந்தாலும் சரி, உங்களது பிரார்த்தனைகள் உங்க மேல தப்பு இல்லை, உங்களுக்கு கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தால் வெற்றி பெற வேண்டும் என்ற பிரார்த்தனை உடையவர்கள் இந்த பிள்ளையார் நோன்பு இருக்கக்கூடிய சம்பிரதாயம் காணப்படுறது. இந்த பிள்ளையார் நோன்பை இருக்கும் பொழுது குடும்பத்துல பலவிதமான விநாயகப் பெருமானுடைய அனுகிரகத்தினால குடும்ப ஒற்றுமை, ஐஸ்வர்யம் ரீதியான வெற்றிகள், நீங்க எந்த பிரார்த்தனையை பிரார்த்தனை பண்ணிட்டாலும் விநாயகப் பெருமான் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு சிந்தனையையும் இந்த கதை நமக்கு உணர்த்துறது. நல்வாழ்த்துக்கள். விநாயகப் பெருமானுடைய அனுகிரகம் அனைவருக்கும் அபரிமிதமான அனுகூலம் வெற்றியை கொடுக்க நல்வாழ்த்துக்கள்.